அனைவருக்கும் வணக்கம். இந்திய சுயராட்சி கட்சி தலைவர் ராம்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயத்தை பேசி ஆகணும்னு முடிவெடுத்தேங்க. இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு நாளைக்கு வந்து நாலாயிரத்தி முந்நூறு பேர் வந்து இறந்து போகிறாங்க. இதில் ஹார்ட் அட்டாக்ல மட்டும் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்நூறு பேர் கிட்டத்தட்ட போகிறாங்க. சக்கரை வியாதி, Sugar பேஷண்ட் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு போயிட்டு இருக்குது. இது எப்படின்னா, ஒரு மாநிலத்துக்கு சொல்கிறேன், ஒரு மாநிலத்தில் ஒரு மா ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த கணக்கீடு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குது. இன்னைக்கு இருக்கிற எல்லா டிசீஸும் வந்து அடிப்படையில் ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான் ரொம்ப பிரச்சனைக்குரியதாக இருக்குது. என்னென்னா, ஒன்று மைதா மாவு, இல்லை ஒயிட் Sugar, இல்லை கலப்படம், இல்லை வந்து நம்ம சாப்பிட்றது எல்லாமே ஸ்லோ பாய்சன். ஸ்லோ பாய்சன்னா பூச்சிக்கொல்லி உரம்னு சொல்கிற பூச்சிக்கொல்லி விஷம், பூச்சிக்கொல்லி மருந்து. இதனால தான் இன்னைக்கு நம்ம நாட்டில் அளவுக்கு அதிகமான நோய், அளவுக்கு அதிகமான மரணங்கள், அளவுக்கு அதிகமான துக்க நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இது மத்திய அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். நான் வன்மையாக கண்டிக்கிறேன், வன்மையான கண்டனத்தை பதிவு செய்கிறேன். ரொம்ப கேவலமாக இருக்குங்க. நூறு வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ Disease, இவ்வளோ சாவுகள் இல்லையே. ரொம்ப மோசமான காலகட்டத்தில் போயிட்டு இருக்கு. பதினெட்டு வயசு பையனுக்கு HEART ATTACK வருதுங்க. பதினாலு வயசு பையனுக்கு ஒருத்தருக்கு HEART ATTACK வந்திருக்கு, ஒரு பையனுக்கு HEART ATTACK வந்திருக்கு. ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன் ஒரு நூற்றம்பது கிராம் சில்லி சாப்பிட்ருக்கான். நைட்டு வந்திருக்கான். நைட்டு பதினோரு மணிக்கு அவனுக்கு திடீர்னு ஒரு நெஞ்சு வலி வந்திருக்குது. திடீர்னு வாந்தி எடுத்திருக்கிறான். ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளேயே அங்கே போய் பா செக் பண்ணிருக்காங்க, ஏற்கனவே செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க டாக்டர். இது எதை காட்டுகிறது? இது ஃபுட் பாய்சன் தானே. ஃபுட் பாய்சன் ஃபுட் பாய்சனாக இருக்கலாம், இல்லை பூச்சிக்கொல்லி மருந்தினால் வருகின்ற உர வருகின்ற கோழியாக இருக்கலாம். எப்படி சொல்கிறது, எல்லாமே சொல்லலாம். க கலப்படமாக இருக்கலாம், இல்லை எண்ணெயினால் வருகின்ற பிரச்சனையாக இருக்கலாம். பாம் ஆயில் வந்து இருக்கிறதுலையே நம்பர் ஒன் விஷங்க. சூரியகாந்தி எண்ணெய்ங்கிறது எதுங்கிறீங்க? குருடாயிலிருந்து தயாரிக்கப்படுகின்றதா சூரியகாந்தி எண்ணெய். ஒரிஜினலான ரீஃபண்ட் ஆயில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருமே சாப்பிட மாட்டீங்க. இன்னைக்கு அத்தனையிலையும் கலப்படங்க. தேனில் கலப்படம், மசாலாவில் கலப்படம், எண்ணெயில் கலப்படம், பருப்பில் கலப்படம். நம்ம இன்னைக்கு இதை விட முக்கியமான ஒரு விஷயத்த சொல்கிறேன் கேளுங்க. கீரை, புதினா, வெங்காயம், அரிசி, carrot, beans, fruits and vegetables எல்லாமே வந்து பூச்சிக்கொல்லி மருந்தினால் தயாரிக்கப்படுகின்ற ஒரு விஷம்தான், ஸ்லோ பாய்சன் தான். அதைத்தான் நம்ம வந்து இப்படி சொல்லிக்கிறோம், கீரை, வெங்காயம், அரிசி, பருப்புன்னு. அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இதுதான் உண்மை. தயவு செஞ்சு இந்த பூச்சிக்கொல்லி மருந்தை வந்து முழுக்க முழுக்க கவர்மெண்ட் வந்து ஒழிக்கணும், பேன் பண்ணணும். இயற்கை முழுக்க முழுக்க இயற்கை விவசாயத்துக்கு நம்ம போகணும் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் பதிவு பண்ணுறேன். இது முதலாவது. இது ரெண்டாவது என்னன்னா, இன்னைக்கு அளவுக்கு அதிகமான மரணம் தயாரிக்கும் இடமாக இருப்பது எதுவென்றால் ஹோட்டல், டீ கடை, உணவு சாப்பிடும் இடங்கள். இதுதான் சிம்பிளாக சொல்கிறேன். போன வாரம் வந்து காஞ்சிபுரத்துக்கு போயிருந்தேன். நான் போய் கை கழுவிட்டு யூரின் பாஸ் பண்ணுறதுக்கு போகிறேன். பின்னாடி பக்கம் பாத்ரூமு. அந்த பாத்ரூம் போகிற வழியில் பாத்ரூம் பக்கத்துலேயே ஒருத்தர் உட்காந்து காய அரைக்கிறாங்க. இப்படி எவ்வளோ எப்படி இருக்கு எப்படி இருக்குது நம்மளுடைய சுகாதாரம்? கேவலமாக இருக்குது. ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். உண்மையாலுமே ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரை ஒரு பதினஞ்சு பேரை டிஸ்மிஸ் பண்ணால் இம்மிடிட்டாக இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிருங்க. ஏன்னா அடிப்படை செயல் திட்டங்கிறது இல்லை. அடிப்படை செயல்முறைங்கிறது உணவு விஷயத்தில் அடிப்படை செயல்முறை அப்படிங்கிறது இந்திய அரசாங்கம் உருவாக்கவில்லை. இது உருவாக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதன் மூலம் பல உயிர்களை காப்பாற்ற முடியும். பல நல்ல விஷயங்களை கவர்மெண்ட்னால உருவாக்க முடியும். மனித நோய்கள் வந்து அங்கிருந்து தான் உற்பத்தி ஆகுது. எல்லாத்துலேயும் இன்னைக்கு கலப்படம் வந்துருச்சுங்க. எல்லாத்துலேயும் நம்ம எல்லாமே சாப்பிட்றது எல்லாமே விஷம்தாங்க. இந்த விஷத்தை நீங்கள் தொடர்ந்து வருஷம் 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 சாப்பிட்டுட்டே இருக்கிறனால தான் இன்னைக்கு அளவுக்கு அதிகமான நோய்கள் வந்து புதுசு புதுசாக வருது. நூறு வருஷத்துக்கு முன்னாடி Sugar கிடையாது, HEART ATTACK கிடையாது, தைராய்டு கிடையாது, கேன்சர் கிடையாது. கேன்சர் எப்படி வருது? உணவு கெட்டு போகிறதுனால தான் வருது. கெட்டு போன உணவை சாப்பிடும்போது, ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடப்படுகின்ற உணவு அதுலேருந்து சாப்பிடும்போது தான் கேன்சர் வருது. அந்த கேன்சர் பாக்டீரியா எங்கிருந்து ஆரம்பிக்குது? எங்கேயோ இருக்கிற கலப்படமான பொருள்லேருந்து வருது இந்த கேன்சர் பாக்டீரியா, இல்லையா? இதுதான் இப்படி தான் ஆரம்பிக்குது. அந்த காலத்தில் போருக்கு போனாங்க. அதோட வாழை வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு கிலோ. அதை தடுக்கிற அந்த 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 விஷயம்னு சொல்லுவாங்க. அந்த டூல் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோ. இந்த ரெண்டுத்தையும் தூக்கி பிடிக்கும் போது கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு கிலோ முப்பத்தஞ்சு கிலோ வந்துடும். அதையும் பண்ணி போராடுறான்னா அப்போ எவன் வந்து எவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருப்பான், எவ்வளோ உடல் பலனாக இருப்பான், எவ்வளோ வந்து அவங்ககிட்ட வந்து மென்டலி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பான். அதுதான் அதுதான் இயற்கை விவசாயத்தினால் அவன் சாப்பிட்டதுனால வந்து உடல் பலன். இன்னைக்கு ஸ்மார்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்மார்ட்னு என்ன? ரெண்டு இட்லி ஒரு வடை, அரை டம்ளர் காஃபி, அரை லிட்டர் அரை டம்ளர் டீ, டெய்லியும் வந்து ஒரு டம்ளர் ஜூஸ், இதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒல்லியாக ஒருத்தன் இருந்தானா ஸ்மார்ட் ஸ்மார்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதை அப்படி இருந்தால் தான் அவனுக்கு வந்து எந்த நோயும் வராதான். முட்டாள்தனமாக இல்லை, ரொம்ப கேவலமாக இருக்குங்க. தொந்தி இருந்தால் HEART ATTACK வந்துடுதுங்கிறாங்க. உடல் வந்து எப்படி சொல்கிறது, எடைக்கும் நோய்க்கும் சம்மந்தமே கிடையாதுங்க. இதை உண்மையை நல்லா புரிஞ்சுக்குங்க. உடலுக்கும் உடல் எடைக்கும் நோய்க்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே கிடையாது. நம்ம உடல் பலன் வந்து எதில் இருக்கிறன்னா நம்ம சாப்பிட்ற கலப்படம் இல்லாத சுகாதாரமான உணவில் தான் நம்மளுடைய ஆயிலே இருக்குது. அந்த ஆயில் வந்து அதுலேருந்து தான் நீடிக்கும். ஏன்னா இன்றைக்கி தொண்ணூத்தஞ்சு வயசு வந்து மண்டை போடுறவங்க எல்லாமே ஒரு காலத்தில் மிகச்சிறந்த உணவை சாப்பிட்டாங்க. அந்த வந்து அந்த வரம் வந்து நம்மக்கிட்ட இன்றைக்கி இல்லை.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறோம். ஒருத்தர் சொன்னார், அடுத்த தலைமுறை வந்து மரணத்தை என் கண்ணு முன்னால் இப்பயே நான் பார்க்குறேன், இது ரொம்ப கொடுமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார். அது ரொம்ப ரொம்ப நிஜமாயிட்டு வருது. இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் என்னென்னா, கவர்மெண்ட்டோடைய கேவலமான, எப்படி சொல்றது, கவர்மெண்ட்டோட மெத்தனமான போக்கு, சம்பாதிக்கும் நோக்கத்தின் அடிப்படையில் தான் கவர்மெண்ட்டு இருக்கின்றது. ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் சொன்னேன்னா சொல்லணுங்க. இந்த டேண்ட்ரஃப் அப்படிங்கிறது எப்படி வருதுங்க? பொடுகு, ஸ்கல்ப் அப்படிங்கிறது எப்படிங்க வருது? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஷாம்பை வாங்குறீங்க, ஷாம்பை வாங்கிட்டு யூஸ் பண்ணுறீங்க. அந்த ஷாம்பு அடிப்படை காரணம் வந்து பொடுகு டேண்ட்ரஃப் வர்றதுக்கு அந்த ஷாம்பு தான் அடிப்படை காரணமாக இருக்குது. அந்த ஸ்கல்ப்பு தான். அந்த ஸ்கல்ப்பு ஏன் வருது? இந்த இந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறதுனால தான் வருது. இந்த ஸ்கல்ப்பு ஏன் வருதுன்னா ஷாம்பு யூஸ் பண்ணுறதுனால தான் ஸ்கல்ப்பு வருது. அப்போ இந்த ஷாம்பு வந்து டேண்ட்ரஃபை க்ரியேட் பண்ணி கடைசியில் என்ன பண்ணுறோம், நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம். டாக்டரில் இப்போ ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதுறாரு, என்னென்னா இந்த டேண்ட்ரஃப்க்கு இந்த ஷாம்புலாம் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ நம்ம முதல்ல இருந்தே சீக்கா யூஸ் பண்ணியிருந்தோம்னா இந்த டேண்ட்ரஃபே இன்னைக்கு வராது. உரத்தில் தயாரிக்கப்பட்ட மருந்துகளை நம்ம சாப்பிட்டதுனால தான் நம்மளுக்கு Sugar வந்துடுது. சரிங்களா? அந்த சுகருக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம். அவன் என்ன பண்ணுறான், அவன் அதே அலோபதி, அதாவது ஃபார்மசி, அதாவது மருந்தில் தயாரிக்கப்பட்ட மாத்திரையை தான் நம்மகிட்ட கொடுக்குறான், அதை க்யூர் பண்ணணும்னு சொல்லி. சுகரை வந்து எவனாலையும் க்யூர் பண்ண முடியாது, கண்டிப்பாக க்யூர் பண்ண முடியாது. அது க்யூர் ஆகும் க்யூர் ஆகும் க்யூர் ஆகும்னு சொல்லி நம்ம மருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு கடைசியில் Sugar வந்து இன்னும் ரொம்ப ஜாஸ்தியாகி பேங்க்ரியாஸ் அட்டாக் ஆகி சிறுநீரகம் எப்படி சிறுநீரகம் செயல் இழந்து போய் மருந்தினால் சிறுநீரகம் செயல் இழந்து போய் கடைசியில் மரணத்தை தழுவுகின்றோம். இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் எதுன்னு கேட்டால் அடிப்படை மருந்து தான். அதே மருந்தை சாப்பிட்டு, அதே வந்து Sugar உற்பத்தி பண்ணப்படுகின்ற மருந்தை சாப்பிட்டு, அதே மருந்தையே மறுபடியும் வந்து சிகிச்சையாக நினச்சிட்டு சாப்பிடும்போது கடைசியில் செத்து போயிடலாம். இந்தியாவில் சில குறிப்பிட்ட உரத்தை கெமிக்கல், அதாவது யூஎஸ்ஏ, யூகே, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் பேன் பண்ண ஒரு ஐட்டத்தை எல்லாத்தையும் வந்து இந்தியாவில் பேன் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு இருபது வருஷம் சேர்ந்து வாழணும்னா யூஎஸ்ஏக்கு போயிருங்க. ஒரு முப்பது வருஷம் இன்னும் நான் ஜாஸ்தியாக வாழணும்னா சுவிட்சர்லாந்து போயிருங்க. இன்றைக்கி ஃபாரினில் என்ன பண்ணுறான்னா அவனே நோயை உற்பத்தி பண்ணுறான், அவனே நோய்க்கான மருந்தையும் கொடுக்குறான், நம்மளை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறான். இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு பிக் ஹப் மார்க்கெட்டுங்க. இதை நாம் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒழிக்கணும். இதற்கான முயற்சிகளை, இதற்கான நடவடிக்கை இந்திய சுயராஜ்ய கட்சியின் சார்பில் முழுமையாக நான் செயல்படுத்துவேன். முழுமையான இயற்கை விவசாயத்திற்கு இந்தியாவை மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதான் என்னுடைய லட்சியம், குறிக்கோள். அதை கண்டிப்பாக நான் செய்வேன். அடிப்படை செயல் திட்டத்தை கண்டிப்பாக நான் கொண்டாடுவேன். இதன் மூலம் நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். மத்திய அரசாங்கம் மக்களுடைய மரணத்தின் விஷயத்தில் மெத்தனமாக இல்லாமல் ஒரு போர்க்கால நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத நான் வலியுறுத்துகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.